Vijay யும் Kaveri யும் சேர்ந்தாதான் பசுபதிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து Kaveri க்கு கால் பண்றாங்க. ஏதோ 2 நாளையில நம்மளுக்கு வந்து பதில் சொல்றேன்னு சொல்லியிருந்தாலே, ஆனா இன்ன வரைக்கும் கால் பண்ணவே இல்லையே, நம்ம தான் கால் பண்ணி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது Kaveri வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. Vijay வந்து மனசுக்குள்ளேயே எப்படியும் நம்ம கால் பண்றோம்னு நினைச்சிட்டு தான் Kaveri வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. அதனால நம்ம குமரனுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு ஃபோன் பண்ணும்போது, சொல்லுங்க ப்ரோ, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துகிட்டு, Kaveri வந்து ஃபோன் பண்ண, ஆனா அவ ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் இருந்துகிட்டு, நாங்க எல்லாரும் கொடைக்கானல் வரைக்கும் வந்திருக்கோம். என்னங்க குமரன் சொல்றீங்க, என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லை, என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பேன்ல, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டதும் Vijay வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ப்ரோ நீங்க கொஞ்ச நேரம் போனை வைங்க, நான் இப்பவே கிளம்பி கொடைக்கானலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் Vijay, நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், நீங்க வந்தீங்கன்னா அத்தை திருப்பியும் டென்ஷன் ஆவாங்க. Vijay வந்து குமரன் சொல்றது எதையுமே கேட்காம இங்க இருந்து கிளம்பி கொடைக்கானலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் Kaveri யை பார்த்துட்டு, Kaveri என்னாச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நீ எதுக்கு தேவையில்லாம டிராவல் பண்ணி இங்க வந்திருக்க சொல்லு பார்க்கலாம். பசுபதி வந்து Vijay யை பார்த்ததுக்கு அப்புறம், அதுதானே பார்த்தேன், இவ்வளவு நேரம் எங்கேயும் ஆளை காணாமேன்னு பார்த்தேன், அதுதான் Kaveri கொடைக்கானலுக்கு வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நீங்களும் கிளம்பி வருவீங்கன்னு தான் நினைச்சேன், இப்ப நீயே வந்து என் கையில சிக்கிட்ட பாத்தியா. பசுபதி இருந்துகிட்டு, ஆமா Vijay, அப்படி Kaveri உன்னை என்ன மயக்கி வச்சிருக்கான்னு தான் எனக்கு தெரியல, எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இப்படி பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு, ஏன் Kaveri பத்தி பேசுறதுக்கு உனக்குலாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துகிட்டு, இங்க பாரு, Kaveri ங்கிறதுனாலதான் நீ அங்கிருந்து இங்க வந்திருக்க, இல்லைன்னா நீ அங்கிருந்து வந்திருக்கவே மாட்டதானே, என் Kaveri க்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் எங்க இருந்தாலும் அவ பின்னாடி நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துட்டு, அப்படி என்ன அவகிட்ட இருக்குன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை, அதுதான் அவங்க வீட்லயே சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகிறன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு பசுபதி சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, இங்க பாரு பசுபதி, நான் சொல்ற நல்லாவே கேட்டுக்கோ, நானும் Kaveri யும் இப்ப பிரச்சனையினால பிரிஞ்சிருக்கிறோம் தான், ஆனா Kaveri வந்து கன்சீவா இருக்கா, என்னோட குழந்தை வந்து Kaveri வயிற்றுல வளருது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எல்லாத்துக்குமே வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இதை கேட்டதும் ராகினி வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பசுபதி கிட்ட போயிட்டு, அப்பா பாத்தீங்களா, நம்ம தான் ஒன்றும் இல்லாம இந்த மாதிரி Kaveri யும் Vijay யும் பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சாரதாவை தனியா கூட்டிட்டு போயிட்டு, சாரதா இதை தான் நான் வீட்லயும் சொன்னேன், அவ வயித்தை பார்த்தா ஏதோ மாசமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போக சொன்னேன், ஆனா நீ தான் கேட்காம இப்ப பார்த்தல்ல உண்மை என்னங்கிறது வெளியில வந்துருச்சா.
ஆமாங்க அத்தை, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. Kaveri வந்து மாசமா இருக்கிறது எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற நிலைமைக்கு இவ மாசமா இருக்கிறது எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு. இந்த பசுபதி மட்டும் இங்க இருந்து போகட்டும், அதுக்கப்புறம் நான் காவேரியை தனியா கூப்பிட்டு பேசலான்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கங்கா வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, என்னங்க ஆச்சு, அந்த பசுபதி இப்பயினாவது அந்த வீட்டை விட்டு வெளியில போனானா இல்ல என்னங்க பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அவன் இங்க இருந்து போகவே மாட்டேங்கிறாங்க கங்கா. ஏங்க நீங்க பேசிட்டு இருந்தனா வேலையெல்லாம் ஆகாது, கம்முன்னு நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுதான் நல்லது. ஏற்கனவே அவன் ஜாமீன்ல இருந்தானங்க வெளியில வந்திருக்கான், அதனால இப்ப நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த பசுபதி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. போலீஸ்லாம் வீடு வரைக்கும் வந்துட்டாங்க கங்கா. அவன் என்ன தெரியுமா சொல்றான், அதுதான் மாமா வந்து ஏதோ 10 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்களாமே, அந்த 10 லட்ச ரூபாய்க்காக தான் இந்த வீடோட பத்திரம் வந்து இவங்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்காங்க கங்கா. கங்கா இன்னொரு குட் நியூஸ், Kaveri வந்து கன்சீவா இருக்காளாமா. இப்பதான் வந்து Vijay வந்தாங்களா, பசுபதிக்கு முன்னாடி மாத்தி மாத்தி சண்டை வந்துகிட்டே இருந்தது. உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க கங்கா அப்படின்னு சொன்னதும் கங்காக்கு இது கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. கங்கா வந்து போன் கட் பண்ணதுக்கு அப்புறம் யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வந்ததுனால யமுனா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. Kaveri அக்கா வந்து இப்ப கன்சீவா இருக்கா, உனக்கு தெரியுமா? நீ ரொம்ப நாளா வந்து நிவினா வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தல்ல, சந்தேகப்பட்டுட்டு இருந்த, இப்போ உனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சா? இதை கேட்டதும் யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, நம்ம தான் தேவையில்லாம Kaveri அக்காவை வேற கஷ்டப்படுத்திட்டோம், அதுவும் இல்லாம நிவீனை வேற தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டோமே, இப்ப நம்ம எந்த மூஞ்ச வச்சுட்டு இவர்கிட்ட பேசுறதுன்னு தான் தெரியல. Kaveri அக்கா வந்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, அதுவும் இல்லாம இப்போ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது Kaveri வந்து கன்சீவா இருக்கும்போது இங்க இருந்து கொடைக்கானல் கிளம்பி போயிருக்கா. Kaveri அக்கா வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து மன்னிப்பு கேட்கணும், கண்டிப்பா Kaveri அக்கா வந்து என்னைய ஏத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, இருந்தாலும் என்னை வந்து மன்னிக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அக்கா வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படியாவது பேசி அக்காவை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பசுபதி வந்து இந்த வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் தேவையில்லாம ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி நீங்க தான் காசு கொடுக்குற நிலைமை கொண்டு வந்துருவான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு உன்னால முடிஞ்சதை நீ பாருடா. இதனால விஜய்க்கும் பசுபதிக்கும் பயங்கரமா சண்டை வந்துருது. அந்த டைம்ல Kaveri இருந்துகிட்டு, இங்க பாருங்க Vijay, நீங்க எங்க குடும்பத்துல வந்து தலையிடாதீங்க, எதுக்கு தேவையில்லாம இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு தெரியல. இதை கேட்டதும் Vijay வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri, என்னை பார்த்து நீ இப்படி பேசிட்டியே, எனக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தான் Kaveri வந்து பேசுவேன். இல்லைங்க, யாரும் வந்து எங்க குடும்பத்துக்காக ஒன்றும் பேச வேண்டாம், அதுதான் நான் இருக்கேன், குமரன் மாமா இருக்காங்கல்ல, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இங்க இருந்து தயவு செய்து கிளம்புங்க. பசுபதி இருந்துகிட்டு, அதான் காவேரியே சொல்லிட்டாளே உன்னை இங்க இருந்து கிளம்ப சொல்லி, இதுக்கு மேல உனக்கு என்ன இங்க வேலை, தயவு செய்து கிளம்புறியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay வந்து மனசுக்குள்ளேயே, Kaveri வந்து இப்படி பேசவே மாட்டா, ஆனா எதுக்காக இப்படி பேசுறான்னு தெரியல, நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும். Kaveri வந்து என் மேல பாசமா தான் இருந்தா, திடீர்னு இப்படி மாறினதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது என்னங்கிறது நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாட்டி கிட்ட பேசினேன் அப்படின்னா என்ன உண்மைங்கிறது தெரிய வரும் இல்லையா? Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri நீயே இப்படி சொல்லிட்டல்ல, இதுக்கு மேல இங்க என்ன எனக்கு வேலை? ஆனா ஒண்ணு உன் மனசுல நல்லாவே வச்சுக்கோ, இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நான் ஊர்ல இருந்தாலும் உன்னை நான் பார்த்துப்பேன். நீ வந்து கூடிய சீக்கிரத்துல சென்னைக்கே வந்துரு Kaveri. நீங்க கொடைக்கானல்ல இருந்தா உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உங்க வீட்டு பக்கத்து போர்ஷனுக்கே நான் குடி வந்துடலான் இருக்கிறேன். Kaveri இதை கேட்டதும் மனசுக்குள்ளேயே பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. நம்மளுக்கு வந்து Vijay கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தான் பிடிச்சிருக்கு, இருந்தாலும் பாட்டி சொன்னதுனாலதான் நம்ம இப்படி தனியா இருக்கோம். இதை மட்டும் Vijay க்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா பாட்டியை வந்து விட்டு வைக்க மாட்டாரு. கேள்வி மேல கேள்வி கேட்டு பாட்டியை வந்து ரொம்பவே டென்ஷன் படுத்திடுவாரு. இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து Vijay க்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏன்பா Vijay நீ போனியே, அங்க விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது Vijay வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. தாத்தா இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன், நான் ஊருக்கு கிளம்பி வந்துட்டு தான் இருக்கேன். ஏன்பா Vijay நீ வந்து அவங்க கூட இருந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறத விட்டுட்டு நீ அங்கிருந்து கிளம்பி வந்துட்ட அப்படின்னா அவங்களெல்லாம் யாரு பார்த்துப்பா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க தாத்தா, Kaveri வந்து என்னை ஒரு மாதிரி பேசிட்டா, நான் வந்து அங்க இருக்கிறது அவளுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்கும் போல, ஆனா ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க தாத்தா, Kaveri என்கிட்ட இப்படிலாம் பேசவே மாட்டா, ஆனா இப்ப பேசுறா அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை நம்ம கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
டாலா.
தாத்தா இருந்துகிட்டு, எனக்கு என்னமோ பாட்டி மேலதான்ப்பா சந்தேகமா இருக்கு, ஆனா பாட்டி இத்தனை நாளா வந்து கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தனியா போகவே மாட்டா, என்னை கூட்டிட்டு தான் போவா. ஆனா இப்போ 2 நாளா வந்து ராதா வந்ததுல இருந்து ராதாவை கூட்டிட்டு போறா, அதனால அவங்க 2 பேரும் தான் கூப்பிட்டு பேசியிருக்கணும், அதனாலதான் Kaveri வந்து திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்ற மாதிரி தாத்தா சொன்னதுனால Vijay க்கு வந்து பாட்டி மேல ஒரு சந்தேகம் வருது. தாத்தா நாங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் பாட்டி கிட்ட கேட்டுக்கிறேன், அப்பதான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்து பாட்டிய எந்த மாதிரி கேள்வி கேட்க போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.